வாங்க, இன்றைக்கி சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். அதுக்காக அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு என்னென்ன தேவையான பொருளுங்கிறத பார்ப்போம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம் மசால் வறுக்கிறதுக்காக. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு, சீரகம் அப்படியே இதில் போட்டுப்போம். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பீஸு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பூண்டு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு ஆஃப் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அதோட போட்டுப்போம். இதை நல்லா வறுத்துடலாம். வெங்காயம் பாதி வதங்கிட்டுது. இப்போ மசாலா எடுத்துக்கலாம். ரெட் சில்லி பவுடர், வறுத்து அரைச்ச மிளகாய் பவுடர், வீட்டு மிளகாய் தூள், கரம் மசாலா. நம்ம இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எதுவுமே போடல. இதை நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் வறுத்து. அதை அப்படியே இந்த நாலு பவுடரையும் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ஒன்று பெரிய சைஸு, ஹாஃப் ஐநூறு கிராம் தான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதனால் பெரிய தக்காளி ஒன்று போதும். அதை அப்படியே இந்த மசாலா போட்டு வறுத்துக்கலாம். வதக்கி எடுத்துக்கிறேன். வாங்க, அடுப்பில் கடாய் வச்சு ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இது அன்னாச்சி பூ ஒன்று போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு, லவங்கம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு மூ நாலஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் பாதி எடுத்திருக்கேன். ஏற்கனவே பாதி வதக்கியிருக்கிறோம். அப்படியே போட்டுடுவோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆஃப் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் நம்ம போட்டிருக்கோம் மசாலா, வறுத்த மசாலா. இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதே நல்லா அப்படியே எண்ணெயிலே வறுத்துடலாம். சிக்கன் வந்து அப்படியே எண்ணெயிலே போட்டு போட்டுடலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தேவையான அளவு சிக்கனுக்காக உப்பு போட்டுக்குவோம். எண்ணெயிலே அப்படியே வதங்கிருக்கும், கரெக்டாக இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம் மேலே. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் எண்ணெயிலே, அப்படியே மூடி வச்சுருவோம். பாருங்க, எண்ணெயில் நல்லா வெந்துடுது சிக்கனை. மசாலா, வறுத்த மசாலா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா நைஸாக அப்படியே இதில் போட்டுடுவோம். நல்லா மிக்சிக்கு அப்புறம் கழுவி எல்லாம் வா வாஷ் பண்ணி இதில் எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி வச்சு இதில் போட்டுருவோம் கிரேவிக்காக.
நல்லா மசாலாலாம் போட்டு கிரேவி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வேகிற சிக்கனில் தான் உப்பு போட்டோம். இப்போ ஒரு முறை செக் பண்ணிப்போம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். வாங்க, சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா திக்காக வாசனையாக. கொஞ்சம் மேலே கொத்தமல்லி அப்படியே தூவிப்போம். அப்படியே மிக்ஸ் பண்ணி வேறு பவுலில் மாற்றிடலாம். வாங்க, சூப்பராக வறுத்த அரைச்ச மசாலா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுது. இது சப் இட்லி, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி எல்லா ஐட்டத்துக்கும் சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.